உங்க பேரை யூஸ் பண்ணுவாங்க. நீங்க இறந்துட்டீங்கன்னு உங்க டெத் சர்டிஃபிகேட்டை யூஸ் பண்ணுவாங்க. உங்க நிலத்தை சேல் பண்ணுவாங்க. ஆனா இது எதுவுமே உங்களுக்கு தெரியாது.
யாரை குறி வச்சோம்னா, நீங்க வந்து முதல் முதல்ல சொத்து வாங்கணுன்ற ஒரு கனவோட ஆசையோட கொஞ்சம் காசை கையில வச்சுக்கிட்டு ஏதாவது குறைஞ்ச விலை கிடைக்குமான்னு தேடுவாங்க பாருங்க. அப்படிப்பட்டவங்கள தான் முதல்ல குறி வைப்பாங்க.
எங்கேயோ ஒரு இடத்துல இப்படி நடந்திருக்கு, இதனால நம்ம வந்து அச்சப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லி இதை சாதாரணமா கடந்து போக முடியுமா அப்படின்னு கேட்டா,
டெத் லீகலார் வச்சுட்டு ஆட்டோமேட்டிக்கா நீங்க அந்த காப்பி ஆஃப் டாக்குமெண்ட் நகலை கொண்டு போயிட்டு நீங்க வாரிசுங்க பேர்ல பட்டா கேட்டீங்கன்னா கொடுத்துட்றாங்க சார். இப்போ நமக்கு பட்டாவுக்கு என்ன தேவை? ஆவணம் தேவை. ஆவணம் இருக்குதுன்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா பண்ணிடுறாங்க.
ஸோ ஒன்று அரசு நிர்வாகத்தை ஏமாத்தணும், இல்ல அரசு நிர்வாகத்துல இருக்கக்கூடிய அதிகாரிகள் மாதிரி நடக்கக்கூடிய மோசடிகளுக்கு சப்போர்ட் பண்ணணும்.
இப்போ அங்கிருந்து லோன் வாங்கினார், 2.5 கோடி ரூபா லோன் வாங்கினாரு. அவருடைய நிலைமை பாருங்க, 2 வருடம் இஎம்ஐ கட்டினார். அவருடைய வாழ்வாதாரம் பாருங்க.
நீங்க உயிரோட இருக்கும்போதே நீங்க இல்ல அப்படின்னு சொல்லி ஃபேக்கா சர்டிபிகேட் ரெடி பண்றது, உங்களோட வாரிசுன்னு சொல்லி வேற யாரையாவது ஆள் மாறாட்டம் செஞ்சு உங்களுக்கே தெரியாம உங்களோட நிலத்தை சேல் பண்ணக்கூடிய, விற்பனை செய்யக்கூடிய சம்பவங்கள் அதிகமா நடக்குது அப்படின்னு சொல்லி செய்திகள் வெளியாகுது. சமீபத்துல சென்னையை சேர்ந்த ஒரு நபரை கைதும் பண்ணியிருக்காங்க. அது எப்படிப்பா நடக்கும்? இந்த மாதிரி சர்டிபிகேட்டுன்னு வந்துட்டாலே அரசு நிர்வாகத்தோட தலையீடு இதுல வருது. ஸோ ஒன்று அரசு நிர்வாகத்தை ஏமாத்தணும், இல்லை அரசு நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இந்த மாதிரி நடக்கக்கூடிய மோசடிகளுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஸோ இதுல ஏதாவது ஒன்று தான் இருக்கணும், அதுதான் ஃபேக்டா இருக்கு. ஸோ இது ரிலேட்டடா இது சார்ந்து செயல்படக்கூடியவங்கள்ட்ட பேசும்போது என்ன சொல்றாங்க, இதெல்லாம் ரொம்ப சாதாரணமா நடக்கக்கூடியது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இப்போ கைதாகி இருக்கிற நபர் எப்படி சிக்கியிருக்காரு, இந்த கும்பல் எப்படி ஏமாத்துறாங்க, இந்த மாதிரியான கும்பல்கிட்ட சிக்காம இருக்க நம்ம சேஃபா எதெல்லாம் பண்ணணும் அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த கும்பல் எப்படி ஏமாத்துறாங்க அப்படின்றத முதல்ல சொல்லிடுறேன். இப்போ நீங்க வந்து வெளியூர்லயோ வெளிநாட்டுலயோ இருக்கீங்க, உங்களுக்கு சொந்தமா ஒரு நிலம் இருக்கு. அதாவது சொந்த நிலம் இருக்கிற இடத்துல இருந்து நீங்க தூரமா இருக்கீங்க அப்படின்னு வைங்க. உங்களுக்கு இங்க நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே தெரிய வாய்ப்பே இல்லை அப்படின்ற சுச்சுவேஷன் இருந்துச்சு அப்படின்னா நீங்க தான் இந்த கும்பலோட டார்கெட். அதுலயும் குறிப்பா நீங்க வெளிநாட்டுல செட்டில் ஆயிருந்தீங்க அப்படின்னா அந்த கும்பலுக்கு அல்வா சாப்பிடுற மாதிரி. ஸோ இப்படி அந்த சொந்த நிலத்தை விட்டு தூரமா இருக்கிறவங்களோட பக்காவான லிஸ்ட்டை ரெடி பண்றாங்க. அதுல ஒரு நபரை சூஸ் பண்ணி அவர் இறந்த மாதிரி ஃபேக்கான இறப்பு சான்றிதழ் டெத் சர்டிஃபிகேட்டை ரெடி பண்றாங்க. அதாவது உண்மையாவே பொய் சொல்லி டெத் சர்டிஃபிகேட் வாங்குறது, இல்ல ஃபேக்கான சர்டிஃபிகேட்டை ரெடி பண்றது. கூடவே உங்களோட வாரிசுன்னு சொல்லி, உங்களுக்கும் அவருக்கு சம்மந்தமே இருக்காது, உங்களோட வாரிசுன்னு சொல்லி வேற யாராவது சொல்ல வச்சு ஆள் மாறாட்டம் செஞ்சு வாரிசு சர்டிஃபிகேட்டும் வாங்குறாங்க. ஸோ அப்படி வாங்குற இந்த சர்டிஃபிகேட்ஸை வச்சு இந்த மோசடி கும்பல் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆள் இல்லாத நிலத்துக்கு சொந்தம் கொண்டாடுறாங்க. அந்த நிலத்துக்கு வேறொருத்தர் பேர்ல பட்டாவும் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப கிளவரா எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் 2-3 பேர்ல 2-3 பேருக்கு பத்திரப்பதிவும் பண்றாங்க. அதாவது ஷார்ட் டைம்ல, குறுகிய காலத்திலேயே 2-3 பேருக்கு பத்திரப்பதிவும் பண்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த நிலத்து மேல சந்தேகமே வராதபடி பட்டாவும் வாங்கிடுறாங்க. இப்போ இந்த நிலத்தோட ஒரிஜினல் ஓனர் வந்து பார்க்கும்போது, ஒரிஜினல் ஓனர் வந்து பல வருஷம் கழிச்சோ இல்லை சில வருஷங்கள் கழிச்சு வந்து பார்க்கும்போது அவரோட நிலம் வந்து பல கை மாறி இருக்கும். அவருக்கு தெரியாமலேயே வந்து பல பேர் வாங்கி விற்கவும் செஞ்சு அந்த சம்பவங்கள் நடந்திருக்கும். அவருக்கு உண்மையிலே பெரிய அதிர்ச்சியா இருக்கும் அது. இதுல காமெடி என்னன்னா, அது ரிலேட்டடான ஆதாரத்தை செக் பண்ணா இவரோட டெத் சர்டிபிகேட்டை இவரே பாக்குற மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இவர் வந்து இங்க நடந்திருக்கிறது எல்லாமே ஃபேக்கா நடந்திருக்கு, மோசடி நடந்திருக்கு, சர்டிபிகேட் எல்லாம் ஃபேக் அப்படின்னு சொல்லி இவர் நிரூபிக்கணும். நிரூபிக்கிறது அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. கோர்ட்டுக்கெல்லாம் வந்து அலையணும், சர்டிஃபிகேட்லாம் ஃபேக்குன்னு அதுக்கான ஆதாரத்தை கிரியேட் பண்ணணும். ஸோ வந்து நிரூபிக்கணும்னா நான் போய் சொன்னால் மட்டும் வந்து சட்டத்தின்படி முன்னாடி எல்லாமே வந்து இதுதான் உண்மைன்னு அவங்க வந்து செட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அதை தாண்டி நீங்கள் ஃபேக்குன்னு உங்களை உண்மையாக நிரூபிக்கிறதுக்கே பல போராட்டம் நீங்கள் நடத்த வேண்டியது இருக்கும். ஸோ வேடிக்கை என்னன்னா, உங்கள் பேரை யூஸ் பண்ணுவாங்க, நீங்கள் இறந்துட்டீங்கன்னு உங்கள் டெத் சர்டிஃபிகேட்டை யூஸ் பண்ணுவாங்க, உங்கள் நிலத்தை சேல் பண்ணுவாங்க. ஆனால் இது எதுவுமே உங்களுக்கு தெரியாது. இது ரிலேட்டடாக சம்மந்தப்பட்ட துறை சார்ந்து செயல்படுறவங்கள்ட்ட கேட்டால் இதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக நடக்குது. அதுலேயும் குறிப்பாக இந்த மூதாதையர்களோட சொத்தை வந்து அவங்கவுங்க பேரில் மாற்றாமல் இருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து அவங்கவுங்க பேரில் மாற்றணும். அப்படி மாற்றலைன்னா அவங்களுக்குமே சிக்கல் தான். ஏன்னா அந்த மாதிரி நிலத்தையும் இந்த கும்பல் டார்கெட் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இப்போ மூதாதையர் பேர்ல சொத்து இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு அண்ணனோ தம்பியோ இருந்து அவங்களுக்கும் வாரிசு இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்குமே அந்த வாரிசுன்றதுக்கு ஃபேக்கான வாரிசு சர்டிஃபிகேட், வாரிசு சான்றிதழ் ரெடி பண்றது, அவங்களோட அண்ணன் தம்பின்னு சொல்றாங்கல்ல அவங்க வந்து இறந்துட்டதா ஃபேக்கா டெத் சர்டிஃபிகேட் ரெடி பண்றது, இந்த மாதிரி ரெடி பண்ணி உங்களோட நிலத்தையுமே வந்து அவங்க சொந்தம் கொண்டாட வாய்ப்பு இருக்கு. அப்படியும் இந்த மோசடி கும்பல் டார்கெட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. கூடுதலா பாக பிரிவினை பிரிக்கப்படாத நிலங்கள்ல இந்த சம்பவங்கள் வந்து இந்த வில்லங்கம் வந்து அடிக்கடி நடக்கும், அடிக்கடி நடக்கக்கூடிய ஒரு வில்லங்கமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி, இதையே நம்ம பேசணும் அப்படின்னா சென்னையில நடந்த சம்பவம் தான். சென்னையில ஒரு நபரை கைது பண்ணியிருக்காங்க அப்படின்ற செய்தியை பார்த்து தான் இதையே நம்ம பேசணும் அப்படின்னு தோணுச்சு. சென்னையில என்ன நடந்திருக்கு அப்படின்னா, வல்லூர் லட்சுமி பெருமாள் கோவில் தெருவை சேர்ந்த கோடீஸ்வரி, அவங்களுக்கு 64 வயசு. வல்லூர் எங்க இருக்கு அப்படின்னா திருவள்ளூர் மாவட்டம் அந்த சைடு தான் வரும். ஸோ அவங்களுக்கு விச்சூர் கிராமத்துல ஒரு 30 லட்சம் மதிப்பிலான ஒரு இடம் இருந்திருக்கு. ஸோ அந்த இடத்த சென்னை திருவொற்றியூர் திருநகர் 1வது தெருவை சேர்ந்த 42 வயசான தமிழ் செல்வன் அப்படின்றவரு அந்த கோடீஸ்வரி இறந்துட்டாங்கன்னு சொல்லி ஃபேக்கா டெத் சர்டிபிகேட் வாங்கியிருக்காரு. கோடீஸ்வரியோட வாரிசுன்னு சொல்லி 2 பேரை ஆள்மாறாட்டம் செய்ய வச்சு அந்த நிலம் இருக்கு இல்லையா, விச்சூர் கிராமத்துல இருந்த அந்த நிலத்தை 30 லட்சம் மதிப்புள்ள அந்த நிலத்தை சேல் இன்னொருத்தருக்கு விற்கவும் செஞ்சிருக்காங்க. ஸோ இது ரிலேட்டடா ஒரு புகார் எழுந்திருக்கு. அதே மாதிரி மீஞ்சூர் அடுத்த ரமணா நகர் பகுதியை சேர்ந்த தசரதன் அப்படின்றவரோட மனைவி விஜயலட்சுமி அவங்களுமே உயிரோட இருக்கும்போதே இவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஃபேக்கான அதே சேம் ப்ராசஸ் தான், ஃபேக்கான டெத் சர்டிபிகேட்டை வாங்கிட்டு அவங்களோட வாரிசு மாதிரி இன்னொருத்தரை ஆள் மாறாட்டம் செய்ய வச்சு அந்த விஜயலட்சுமிக்கு சொந்தமான 1,50,00,000 ரூபாய் மதிப்பிலான நிலத்தையும் மோசடி செஞ்சு இவங்க வந்து வித்துட்டதா புகார் எழுந்திருக்கு. இது ரிலேட்டடா கோட்டீஸ்வரியும் தசரதனும் ஆவடி கமிஷனர் அலுவலகத்துல மத்திய குற்றப்பிரிவு போலீஸின் கீழே புகார் கொடுக்குறாங்க. அந்த புகாரின் அடிப்படையில இன்ஸ்பெக்டர் வள்ளி வந்து கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணி விசாரணை பண்றாங்க. ஸோ இந்த விசாரணை முடிவுல தான் மோசடியில ஈடுபட்ட தமிழ்ச்செல்வனை காவல்துறை கைது செஞ்சு பொன்னேரி கோர்ட்ல ஆஜர்படுத்தி சிறையில் அடைச்சிருக்காங்க. எங்கேயோ ஒரு இடத்துல இப்படி நடந்திருக்கு, இதனால நம்ம வந்து அச்சப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லி இதை சாதாரணமா கடந்து போக முடியுமா அப்படின்னு கேட்டா கடந்து போக முடியாது. இது ரிலேட்டடா நம்ம அந்த துறை சார்ந்து செயல்படுறவங்கள்ட்டயே விளக்கம் கேட்டோம்.
ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து கண்டிப்பாக அது ஒரு லேஅவுட்டாக இருந்தால் அந்த ஸ்கெட்ச் இருக்கும், அதில் சர்வே நம்பர் இருக்கும்.
சரி.
அப்போ நீங்கள் இப்போ இணையதளம் வாயிலாகவே இலவசமாக ஈசி வில்லங்க சான்றிதழ் பார்க்க முடியும். ஸோ அப்படி ஈசி பார்த்துட்டு அது யார் பேரில் இருக்குது டாக்குமெண்ட்டு, என்ன நிலவரம்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு copy of document, certificate copy நகல் போடுறாங்க.
ஓ சரி சரி.
அந்த நகல் போட்டு உடனே என்ன பண்ணுறாங்க, அதில் இருக்கக்கூடிய ஒரு உதாரணத்துக்கு இப்போ குமார்னு வச்சுங்களேன், வாங்கி இருப்பார் குமார் இருப்பார்.
ம் ம்.
அப்போ குமார் இறந்த மாதிரி ஒரு டெத் சர்டிஃபிகேட்டு, குமாருக்கு ஒரு 2-3 வாரிசுங்க இருக்கிற மாதிரி வாரிசு சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி ப்ராப்பராக இதுக்கு ஒரு குரூப் வந்து செயல்படுது சார்.
ஓகே.
இது வந்து ஒரு கூட்டு முயற்சி தான், இது கூட்டு சதி முயற்சி தான் இது.
மோசடி கும்பலாக தான் செய்கிறாங்க.
ஆமாம், மோசடி, கூட்டு மோசடி தான் இது. தனி மனிதெல்லாம் செய்ய முடியாது, ஒரு 2-3 பேர் சேர்ந்துப்பாங்க. இப்போ நீங்கள் சென்னை போன்ற பெருநகரங்களில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கார்பரேஷனில் இருக்கிறவங்க தான் டெத் சர்டிஃபிகேட் கொடுக்க முடியும்.
ஓகே ஓகே. ஆமாம்.
ஸோ அதை பதிவு செய்யறதுக்கு அந்த மாநகராட்சியில் வேலை செய்யக்கூடியவர்களை வந்து கையில் வச்சுக்கிறாங்க கூட.
ஓகே.
அடுத்தது வருவாய் துறையில் வந்து வாரிசு சான்றிதழ் வந்து வருவாய்த்துறையில் தான் கொடுக்கணும்.
ஆமாம்
ஸோ அப்போ வாரிசு சான்றிதழ் பண்றதுக்கு அங்கே நீங்கள் வாங்குறதுக்கு வருவாய்த்துறையில் சில அதிகாரிகளை கூட்டு சதிக்கு வந்து பயன்படுத்திக்கிறாங்க, கூட்டு மோசடிக்கு.
ஆமாம். இதுல ஒண்ணுதான், இப்ப சர்டிபிகேட்லாம் இன்வால்வ் ஆகும்போது ஒண்ணு அரசு நிர்வாகத்துறை ஏமாத்தணும், இல்ல அரசு நிர்வாகத்துல இருக்கக்கூடியவங்க உதவி பண்ணணும்.
ம் ஆமாம் ஆமாம்.
இந்த ரெண்டு மூலமா தான் இது நடக்கும்.
இல்லை, நிச்சயமாக அவங்களுடைய உதவி இல்லாமல் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ எல்லாமே நமக்கு தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்துடுச்சுங்க. இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஆன்லைன் தான் எல்லாமே.
ஆமா. ம்
இப்போ நீங்க டெத் சர்டிஃபிகேட் வெரிஃபை பண்ணணும்னா ஆன்லைன்ல வந்து வெரிஃபை பண்ணிட முடியும்.
ஓகே.
லீகல் சர்டிஃபிகேட் வெரிஃபை பண்ணணும்னாலும் இணையதளம் வாயிலாவே ஆன்லைன்லேயே வெரிஃபை பண்ணிடலாம்.
ஆமா.
உங்களுக்கு மேனுவலா இருந்துச்சுன்னு சொன்னா என்ன பண்றாங்க, அதுக்கு ஒரு ஜென்யூனிட்டி சர்டிஃபிகேட்வாங்க, மெய்த்தன்மை சான்றுவாங்க, உண்மை சான்றுப்பாங்க.
ஓகே.
அதையுமே அனுப்பி சம்பந்தப்பட்ட ஆபீஸ்ல இருந்து அங்க இருக்கிற அலுவலர்களுடைய உதவியோட, ஏன்னா எல்லாம் சேர்ந்து கூட்டு மோசடி தானே.
ஓகே.
இப்போ நீங்க அதுவும் இது பர்டிகுலரா எந்த மாதிரி இடங்கள்ல நடக்கும்னா, வளர்ந்து வரக்கூடிய நகரம் இருக்கு பாருங்க, அதிகப்படியா விலை உயரும், அப்ரிசியேஷன் நிறைய இருக்கும் பாருங்க, குரோ ஆகும்.
ம். ஆம். ஆமா. ஓகே.
அப்படிப்பட்ட பகுதிகளில் கேட்பாரற்று கிடக்கிற சொத்து இருக்கு பாருங்க, அனாதையா.
ஓகே.
அந்த மாதிரியான சொத்துக்களை தான் அவங்க நோட்டமிடுறது, கண்ணமிடுறது, அதை தான் கொள்ளையடிக்கிறது, திருடுறது, போலி ஆவணம் தயாரிக்கிறது, ஆள் மாறாட்டம் பண்றது, அந்த அடிப்படையில வந்து இதை பண்றாங்க சார்.
ஓகே. இல்ல அவ்வளோ ஈஸியா இருக்கான்னு கேக்குறேன்.
அதனால பொதுமக்களுக்கு
அந்த மாதிரி ஃபேக் சர்டிபிகேட்டை காமிச்சு பத்திரப்பதிவு பண்ணிட முடியுமா அவ்வளோ ஈஸியா?
இல்ல சார், நீங்க நகல் அடிப்படையில் வந்து நீங்க ஆவணங்கள் பண்ணலாம் இல்லையா? நீங்க நகல் காப்பி, அதாவது சர்டிபிகேட் காப்பி, ஆவணத்தினுடைய நகல் இருக்கு இல்லைங்களா?
ஓகே. ஆமா, பட்டாவும் வாங்கிடுறதா சொல்லிடுறாங்களே கொஞ்ச நாளுக்கு ஒரு ஷார்ட் டைம்ல.
ஆமா, இதை வச்சுட்டு நீங்க டெத் லீகலார் வச்சுட்டு ஆட்டோமேட்டிக்கா நீங்க அந்த காப்பி ஆஃப் டாக்குமெண்ட் நகலை கொண்டு போயிட்டு நீங்க வாரிசுங்க பேர்ல பட்டா கேட்டீங்கன்னா கொடுத்துட்றாங்க சார்.
ஓகே.
இப்போ நமக்கு பட்டாவுக்கு என்ன தேவை? ஆவணம் தேவை. ஆவணம் இருக்குதுன்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா பண்ணிடுறாங்க.
ம்.
இது ஒரு புறம்.
ஓகே.
இன்னொரு புறம் வந்து பாத்தீங்கன்னா நீண்ட நெடிய நாளா நம்ம ரொம்ப லாங் டைம் வந்து பட்டாவிலேயே இருக்கும் சொத்து.
ஓ சரி சரி.
இப்போ முருகன் ஒருத்தர் இருப்பாரு, அவர் தான் பட்டாவிலே இருப்பாரு. அது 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 இது வரைக்கும் டாக்குமெண்ட்டே பார்ட்டிஷன் டீடோ எதுவுமே இருக்காது. பாகப்பிரிவினை முன்னோர்கள் அதை பிரிச்சு கொடுக்கறது எதுவுமே இருக்காது.
ஓகே.
அப்ப அந்த ஊர்ல யார் முருகன் பார்த்து ஒரு முருகன் பேர்ல ஒரு ஆதார் கார்டும் கிரியேட் பண்ணி கொடுத்துட்றாங்க.
ஓ சரி சரி சரி.
ஆதார் கார்டு அது அது அப்படி இல்லை, அந்த ஆதார் கார்டு அடிப்படையில் முருகன் வந்து அவங்க பிள்ளைங்களுக்கு ஒரு செட்டில்மெண்ட் போடுவார், இல்லைன்னா ஒரு விடுதலை கொடுப்பாரு, இல்லை பாகப்பிரிவினை பத்திரம் கொடுப்பாரு, இல்லை உயில் எழுதி வைப்பார், இல்லை செட்டில்மெண்ட் எழுதி வைப்பார்.
ம் ம் ம்.
இந்த ஆவணங்கள் அடிப்படையில் தான் இது கைமாறும்.
ஓகே
அப்புறம் 2-3 பொது அதிகாரம் கொடுப்பாங்க, ரத்து பண்ணுவாங்க, அக்ரிமெண்ட் போடுவாங்க, ரத்து பண்ணுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி டிரான்சாக்ஷன் வந்துச்சுனாவே நம்ம கொஞ்சம் பொதுமக்கள் வந்து அவேர்னஸாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும், விழிப்போடு இருக்கணும்னு சொல்கிறேன்.
Okay okay. இப்ப இந்த மாதிரியான விஷயத்துலலாம் சிக்க கூடாது அப்படின்னா என்ன சார் பண்ணணும் மக்கள்?
ஸோ அந்த அடிப்படையில்
என்ன எது
அந்த மாதிரி நீங்கள் சிக்கக்கூடாதுன்னா இப்போ நீங்கள் பொதுவாக இந்த மோசடி கும்பல்கள் வந்து யாரை கண்ணமிடணும்னா, யாரை குறி வைக்கும் அப்படின்னு அப்படி கூட சொல்லலாம்.
ம்.
யாரை குறி வைக்கும்னா, நீங்கள் வந்து முதல் முதல்ல சொத்து வாங்கணுன்ற ஒரு கனவோட ஆசையோட கொஞ்சம் காசை கையில் வச்சுக்கிட்டு ஏதாவது குறைஞ்ச விலை கிடைக்குமான்னு தேடுவாங்க பாருங்க.
ம். ஆமா.
அப்படிப்பட்டவங்கள தான் முதல்ல குறி வைப்பாங்க. குறி வச்சு வாங்க, கொஞ்சம் மார்க்கெட் விலையை விட கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இவங்க உடனே வித்துட்டு உடனே வெளிநாட்டுக்கு போகிறாங்க, வெளிமாவட்டத்துக்கு போகிறாங்க, இல்லைன்னா அவங்க அப்பாவுக்கு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க, அறுவை சிகிச்சை பண்ணணும், இல்லைன்னா அவங்க பையனுக்கு மெடிக்கல் காலேஜ் சீட்டு கிடைச்சிருச்சு, பணம் கட்டணும், கொஞ்சம் அர்ஜென்ட்டுங்க, எமர்ஜென்சிங்கன்னு சொல்லி அது விலைக்கு வரும் பாருங்க.
ஓகே. ஓகே. ம். ஓகே.
அப்படிப்பட்ட இடங்கள்ல கொஞ்சம் பொதுமக்கள் சுதாரிச்சுக்கணும். ஏதோ கம்மியாக கிடைக்குதுன்னு சொல்லிட்டு கண்ணை மூடின்னு காதங்காத வச்ச மாதிரி உடனே வாங்கிடக்கூடாது.
சரி சரி சரி.
கொஞ்சம் கவனிச்சு ஒரு முறைக்கு 2 முறை, ஏன்னா ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் நீங்கள் போனீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக நகல் காப்பி போடும் போதே நீங்கள் அவங்களோட டீட்டெயிலாம் இருக்கும். அதுவும் 2000க்கு முன்னாடி உள்ளது தான் மேக்ஸிமம் இப்படி வரும். ஏன்னா 2000க்கு அப்புறம் வாங்குறவங்க விற்கிறவங்க 2 பேரும் கையொப்பம் இடுவாங்க.
ஓகே.
2004க்கு அப்புறம் வாங்குறவங்க விற்கிறவங்க 2 பேருடைய புகைப்படமும் ஒட்டியிருக்கும்.
ஓகே.
2012க்கு அப்புறம் இந்த biometric video finger print recording சிஸ்டம்னு சொன்னாங்க சார். அது என்னன்னா கண்ணோட கருவிழியும் கை விரல் அந்த பெருவிரல் இருக்கு இல்லையா, அதையும் பதிவு பண்ணக்கூடிய திட்டம்.
ஆமா ஆமா ஆமா
அப்படி வந்ததெல்லாம் நீங்க ஆள்மாறாட்டம் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை, டிரான்சாக்ஷன் ஆயிடுது இல்லையா.
ஆமா.
ஸோ அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அதன் பிறகு வாங்குற வைக்கிறக்கூடிய ஆதார் உள்ளீடு, அப்புறம் சாட்சிகளுடைய உள்ளீடு, ஆதார் வெரிஃபிகேஷன் இதெல்லாம் வந்துடுச்சுங்க.
ஓகே.
வந்ததுனால அதெல்லாம் நீங்க 2000க்கு பிறகு 2004க்கு பிறகு இந்த 21 ஆண்டுகள், இந்த 20 ஆண்டுகள்ல மாத்திரம் நீங்க போலி ஆவணம் தயாரிக்கிறது வந்து கொஞ்சம் கம்மி, நடக்காதுன்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே. ம் ம் ம்
95% நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு 5% அதையுமே நீங்க ஆதார் கார்டை ரெடி பண்ணி அதையுமே பண்றதுக்கு துணிகரமா, அதாவது சார் சட்டம் போட்டு நம்ம என்னதான் தடுக்கிற கூட்டம் தடுத்தாலும் திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே தான் சார் இருக்கும்.
ம் ம்
அவனை திருடனை பார்த்து திருந்தலைன்னா திருட்டை ஒழிக்கவே முடியாது நம்ம.
புரியுது புரியுது. இல்ல சார், இப்போ இந்த ஒரு இடத்துல தான் இப்படி நடந்திருக்கு, இந்த ஒரு நபரை தான் கைது பண்ணிருக்காங்க அப்படின்னு சாதாரணமா இதை கடந்துட முடியுமா?
அதனால நீங்க அப்படியெல்லாம் கடந்துட முடியாது சார். இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு. இன்னும் கூடுதலாக ஒரு தகவல் சொல்றேன் சார்.
ஓகே.
அண்ணா நகர்ல ஒரு ப்ராப்பர்ட்டி சார், ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ஒரே ஒரு பையன்.
சரி.
ஹஸ்பண்ட் வந்து மலேசியா போய் செட்டில் ஆயிடுறாருங்க.
ஓகே.
கணவனுக்கு மனைவிக்கும் வந்து ஏதோ வாய் தகராறு, ஏதோ அவங்களுக்குள்ள மனமுறிவுன்னு வச்சுங்களேன்.
சரி.
அந்த மனமுறிவுனால என்ன பண்றாங்க, வீட்டுக்காரர் செத்துட்டாருன்னு ஒரு சான்று வாங்கிட்டுங்க அவங்க சொத்தை வந்து பையனுக்கு விடுதலை, 2 பேர் வந்துடுறாங்களே, வீட்டுக்காரர் செத்துட்டாருன்னா இறப்பு வாரிசு வந்துடும்.
ஓகே.
அந்த வாரிசு அடிப்படையில் தன்னுடைய பாதி பாகத்தை பையனுக்கு விடுதலை எழுதி கொடுத்துட்றாங்க.
ஓ சரி சரி சரி.
பிறகு ஒரு 5 வருடம் கழிச்சு கணவர் வராரு, வந்து பார்த்தா தன்னுடைய சொத்து வந்து பையன் பேரில் விடுதலை ஆவணம் பொண்டாட்டியே கொடுத்துருக்குறாங்க.
ஓகே.
என்னடா இது நம்ம சொத்தே நான் மனைவி எப்படி கொடுக்க முடிஞ்சதுன்னு போய் அவர் எல்லாம் காப்பி போட்டால் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் அவர் செத்ததா ஒரு டெத் சர்டிஃபிகேட் வாங்கி அவர் மனைவி பையன் 2 பேர் தான் வாரிசுன்னு சொல்லி அப்படியே மாட்டியிருக்கிறாங்க. அதனால சொத்துக்களை நான் அடிக்கடி சொல்றது தான் சார், சாப்பாடு காலையில சாப்பிட்றீங்க 100 ரூபா நூற்று கணக்கில் தான் செலவாகும், அதை நீங்கள் பிடிக்கலன்னா உடனே மாற்றிக்கலாம்.
ஓ சரி சரி. ம்.
ட்ரெஸ்ஸு ஆயிரக்கணக்கில் தான் செலவாகும், பிடிக்கலன்னா அது அந்த உடுப்பு வந்து சரியா உங்களுக்கு பொருந்தலைன்னா மாற்றிக்கலாம். ஆனால் வீடு நிலம் மனைன்றது வந்து அது தலைமுறைகளாக வாழக்கூடிய ஒரு வாழ்நாள் கனவு.
Okay okay
அப்படி கனவு இல்லத்தை நீங்கள் வாங்கும்போது ரொம்ப கவனமாக நீங்கள் வாழ்நாளில் சம்பாதிக்கக்கூடிய ஒரு பெரும் தொகையை அதில் செலவு பண்ணுறீங்க.
okay okay
அதனால காதுங்காதம் வச்ச மாதிரி யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு ரகசியமாலாம் அந்த டிரான்சாக்ஷனை தயவு செய்து பண்ணிடாதீங்க பொதுமக்களே.
ஓகே.
நான் என்ன சொல்றேன், பொதுமக்களுக்கு நீங்கள் நல்ல கவனமாக ஒரு முறைக்கு 2 முறை வருவாய் பதிவேடுகளை செக் பண்ணலாம், ரெஜிஸ்டர் ஆஃபீஸரை செக் பண்ணலாம், அக்கம் பக்கத்தில் விசாரிக்கலாம்.
ம்.
இப்படி டாக்குமெண்ட் செட்டில்மெண்ட்டு பவர் வரும்போது அந்த அட்ரஸில் போய் எழுதி கொடுத்தவங்க இருக்கிறாங்களான்னு பார்க்கலாம், எழுதி வாங்கினவங்க இருக்கிறாங்களான்னு பார்க்கலாம்.
ஓகே. ஓகே.
சார், வேளச்சேரி பகுதியில் ராம்நகரில் ஒரு ஆவணத்தை வந்து அப்படியே சார் நீங்கள் ஒரிஜினல் டாக்குமெண்ட் மாதிரியே டேம்பரிங் பண்ணிட்டாங்க சார்.
ஆ சரிங்க சார்.
பண்ணிட்டு அதை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தான் இன்னைக்கு வந்து நீங்கள் இந்தியாவில் ரொம்ப நம்பகத்தன்மையான வங்கி எதுன்னு கேட்டிங்கன்னா அரசோட பாரத state bank of India தான்.
ஓ சரி. SBI, state bank. ஆ.
அதில் வந்து கடன் பெற்றிருக்கான் சார். அவன் லண்டன் ஜெர்மனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான்.
ஓகே.
அதில் கடன் பெற்று நீங்கள் இஎம்ஐ கிட்டத்தட்ட 24 மாதம் இஎம்ஐ போயிடுதுங்க.
ஓ சரி சரி.
24 மாதத்துக்கு அப்புறம் அடையாறில் இருக்கிற ஒருத்தர் போய் பார்க்குறாரு. 2 வருஷம் கழிச்சு அவர் உடம்பு முடியாமல் பாதிக்கப்பட்டிருக்காரு. 2 வருஷம் கழிச்சு போய் இடத்த பார்த்தா ஜெர்மன்ல இருக்கிறவரு this property வந்து hypothecated to State Bank of India Madipakkam பிரான்ச்சுன்னு போட்டு போர்டு வச்சிருக்கிறார்.
ம். ஆ. ஓகே.
என்னடா நம்ம சொத்தை நம்ம விற்கவே இல்லை, எப்பறம் அது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஹைப்போதிகேட்டட் பண்ணா யார் பண்ணா என்ன பண்ணா காப்பி ஆஃப் டாக்குமெண்ட் போட்டு எடுத்தா அந்த சொத்தை அசலாவணம் தயார் பண்ணி ஜெர்மனியில் வேலை செய்யற ஒருத்தருக்கு அந்த நிலத்தை வித்துருக்கிறார் சார். இதுக்கு State Bank of India loan கொடுத்துருக்கு. அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக பதிவுத்துறையில கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே அதை வந்து கேன்சல் பண்ணிட்டு அடையாறுல இருக்கிற ஒரிஜினல் ஓனரை வந்து ஓனர் ஆக்கி அவர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க எல்லாத்தையுமே. ஸோ அப்போ அங்கேருந்து லோன் வாங்கினார், 2.5 கோடி ரூபா லோன் வாங்கினார்.
ஓ, சரி சரி சரி.
அவருடைய நிலைமை பாருங்க, 2 வருடம் இஎம்ஐ கட்டினார். அவருடைய வாழ்வாதாரம் பாருங்க. அவர் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை ஏற்பட்டு குடும்பமே பிரிஞ்சு சின்ன பண்ணமாய் சதஞ்சு போயிடுச்சு சார்.
ஓகே.
இன்னைக்கு எப்படி சில சமூக விரோதிகள் தங்களுடைய சுயநல லாபத்துக்காக இப்படி நிலங்களை வந்து அபகரிச்சு விற்கிறதுனால பல குடும்பமும் வந்து இப்படி பாதிப்பு ஏற்படுது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ம், புரியுது புரியுது. ஓகே ஓகே. ரொம்ப
அதனால நிலம் மனை சொத்து வாங்கும் பொழுது ஒரு முறைக்கு 4 முறை யோசிச்சு ஒரு நபர்கிட்ட 4 நபர்கிட்ட ஆலோசனை கேட்டு வாங்கினீங்கன்னா அது உங்களுக்கு அந்த நிலம் எதிர்காலத்துக்கு வளமா இருக்கும். இல்லைன்னா அதுவே எதிர்காலத்துக்கு வந்து உங்களுக்கு கேள்விக்குறியாகவும் பாரமாகவும் மாறிடும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ஹென்றி சார் வந்து இது இல்லாம நிறைய விஷயத்த நம்மகிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. பட் இந்த தொகுப்பு இந்த செய்தி குறித்து மட்டும்தான் அப்படின்றதுனால இது சார்ந்து பேசுறதை மட்டுமே நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இது இல்லாம நான் நேரடியா உங்களுக்கு வந்து பல விஷயத்த ஷேர் பண்றேன், தனியாவே ஒரு வீடியோ பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ஸோ இந்த பத்திரப்பதிவு துறையில் நடக்கக்கூடிய மோசடிகள், இந்த நிலம் சார்ந்து நடக்கக்கூடிய மோசடிகள் குறித்து நம்ம தனியாவே நம்ம பேசுவோம். பட் இந்த செய்தி வெளியாயிருக்கு, இந்த செய்தி உண்மையா நடந்திருக்குன்னும் போது இது ரிலேட்டடா விழிப்புணர்வா இருங்க. நீங்க நிலத்தை ஒரு புதுசா ஒரு நிலத்தை வாங்க போறீங்க, இல்ல உங்களோட நிலத்தை நீங்க உங்களுக்கு சொந்தமா நிலம் இருக்கு அப்படின்னா ரொம்பவே அலர்ட்டா இருங்க. அது சார்ந்து அப்பப்ப செக் பண்ணிக்கோங்க, என்ன நடந்துகிட்டு இருக்கு, நம்மளோட நிலம் வந்து சேஃபா தான் இருக்கா அப்படின்றதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ வந்து எப்படி மோசடி பண்ணுவாங்கன்னே சொல்ல முடியாது. சைபர் மோசடி குறித்து நம்ம நிறைய பேசியிருக்கோம். அது சார்ந்து இப்படி நடக்கக்கூடிய மோசடிகள்லாம் வந்து ரொம்ப நமக்கு வந்து தலைவலியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான், நம்ம நிம்மதியே போயிடுன்ற மாதிரியான விஷயம்தான். ஸோ எப்பவுமே கேர்ஃபுல்லாக இருங்க, எப்பவுமே அலர்ட்டாக இருங்க. நீங்கள் ஒரு நிலத்தை வாங்க போறீங்க அப்படின்னா அது ரிலேட்டடாக ரொம்ப பொறுமையாக நிதானமாக யோசிச்சு அது சார்ந்த விஷயங்களை தெளிவுபடுத்திட்டு வாங்குங்க.